சிவமகா சித்த சபைக்கு, பெருமகா சபைக்கு, பேராற்றல் கொண்ட சபைக்கு வழிகாட்டியாக, தேரோட்டியாக, தேரில் அமர்ந்தவனாக தேவலோக ஆட்சியை பிரபஞ்சத்திலே இருக்கின்ற அத்துணை நிலைகளையும் தன்னகத்தே அமர்த்தி ஏகோபித்த ஏகாதசி திருநாளிலே பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமாக உயர் சூட்சமதாரியாக அமர்ந்திருக்கின்ற அப்பனை ஐயனை வருக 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 என அழைக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஆதி நாராயணாய, சிவநாராயணாய, சித்தநாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய, லக்ஷ்மி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, பிரபஞ்ச மகா நாராயணாய, ஓம் நமோ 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 நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
ஆதிசேஷனது அருட்கொடை எழில் நிழல்தனில் ஏற்றமிகு அழகு நிலையாய் உயர்ந்து நிற்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சிவ சபைதனிலே சித்த சபைதனிலே உயர்நிலையாய் அமை ஏற்றி வைத்து அழகு பார்க்கும் அற்புத ஏகாதசி பெருநாள் கண்டவனே அவ்விழா கொண்டவன் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
உயராற்றல்கள் வளம் வருகின்ற உத்தம சீலன் சபையாசானாய் அமர்ந்த சபைதனிலே அவனை ஏற்று நின்ற அருள் நிலைதனை அவனுக்குள் இருந்து பெற்று அவனோடு வளம் வருகின்ற அற்புத சீடர்களின் நடுவே சிவகூரை தலமதில் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
உயராற்றல் கொண்ட அவதார நிலைகளெல்லாம் உள்ளூர அது மகிழ்ந்து நிற்க அம்மகிழ்வு நிலைக்குள் இருந்து அதன் ஆற்றல்களை தன்னகம் கொண்டு நிற்கும் சித்தனுக்குள் இருந்து எழும் அவதார நிலைகளை கண்டு மகிழும் சீடர்களின் நடுவே யாம் பரந்தாமன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் சபையாம் உன்னத சபையாம் எழில்மிகு ஏற்றமிகு சபை என்று இகலோகம் ஏற்றுக்கொண்டு இவன் வழி நடக்கின்ற அற்புத அத்தகைய பாதை நடுவே அமர்ந்திருக்கும் அகத்தியன் அத்துணை நாடி வரும் சீடர்களையும் தன்வசப்படுத்துகின்ற வசம் காணும் அற்புத சபைதனிலே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் இறையாற்றல் எது, அற்புத இறை நிலை எது என்று உலகோர்க்கு மானிடர்க்கு கற்றுக் கொடுக்கின்ற அற்புத ஞான பட்டறையின் தலைவனாய் விளங்கும் தலைவனின் அருகே யாம் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் சங்கு சக்கரதாரியாக விளங்கும் எமக்குள் இருக்கும் அத்துணை ஆற்றலையும் தன் ஒரு செங்கோல் நிலைகளுக்குள் அத்துணை ஆற்றலையும் அமிழ்த்து வைத்து ஆழ்நிலை அடிநிலையில் தவம் கண்ட உமக்குள் இருந்து எழுந்த அவதார நிலையை ஏற்றுக்கொண்டவனாய் இச்சபை கொண்டவன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
ஏர் ஓடும் இன்னல் பூவுலக சீமைதனிலே உயர் ஏர் ஓடுவதற்குரிய அற்புத அடிநிலைக்குள் இருந்து எழும் ஆற்றல் கொண்ட பஞ்சபூத நிலைகளை தனக்குள் இருந்து ஆசியாய் பகிர்ந்தளிக்கும் சித்தனே உமக்கு ஆசி வழங்குகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் கணங்கள் உள்ளூர மகிழ்ந்திருக்கின்ற சிவகூரை தலமதில் வரிசை கோர்த்து வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புத ஆன்மகதி நற்கதி மோட்சகதி விளங்கி நிற்கின்ற அத்தகைய ஆன்ம நிலைக்குள் வரிசையாய் வந்து அமர்ந்த அவதாரங்களை தவமிருக்க வைத்து சுற்றுச்சுழல் முறையிலே தவம் காணும் அற்புத சபைதனிலே அவதார நிலையாய் ஒவ்வொன்றாய் மாறி அமரும் சிவசபை ஆசானுக்குள் ஓர் மகா அவதாரமாய் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஈரேழு 14 லோகங்களும் கண்டு வியக்கும் அருள்வேல் பகிர்வு விழாவினை ஏற்று நடத்திய எம் சித்தனே, சிவபார்வதியின் திருமண கோலம் காண்கின்ற அந்நிலைகளுக்குள் இருந்து கூட அகமகிழ்வு காணாத அகத்தியன் மகிழ்வடைந்து ஆர்ப்பரித்து நின்ற அற்புத சபைதனிலே மகாவிஷ்ணு நெகிழ்ந்து நின்றோம் சித்தனே அவ்வேளையில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அருள்வேல் பகிர்ந்த வேலைதனில் இயல்பு நல் சூட்சம கொடிமரங்கள் எல்லாம் ஒன்றாக நின்று பிரபஞ்சம் முழுவதும் அங்குமிங்குமாக பறந்து சென்ற கோடிக்கணக்கின் மேல் நிலை கொண்ட வேல்களை கண்ட சீடர்களின் நடுவே அவ்வேலாய் வந்து நின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
சிற்றம்பல சபைதனிலே சிற்றசபையாம் பொற்சபை என்னும் பொன்னம்பல மகாசபைதனிலே உயர் சூட்சமங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கும் சித்தனே, சூட்சமதாரியான அகத்தியனுக்குள் இருந்து அத்துணை சூட்சமங்களையும் கற்றுக்கொண்ட சூத்திரதாரியே, உமது சூத்திரத்திற்குள் வலம் வருபவன் வந்தமர்ந்திருக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
எண்ணிலடங்கா சீடர்கள் உமக்குள் இருந்து சூட்சமமாய் உயர்ந்து கொண்டிருக்க இயல்பு நிலைதனிலே உமை நாடி வந்த ஏகதசி நாயகனை காண வேண்டும் என்று வந்து அமர்ந்த சீடர்களே மகாவிஷ்ணு எம் இருவழி திறந்து ஆதிசேஷன் நிழல் குடையிலிருந்து ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ.
அற்புத அருள்வளம் காணும் உயர் நிலை கொண்ட திருவண்டல் வனம் என்னும் நகர்தனிலே உலகோர் உய்விக்க நீர் அமர்ந்து உருவாக்கிய அற்புத சபைதனை யாம் அமர்ந்து தவம் காண்கின்ற அற்புத தலமாக மாற்றியமைத்த சித்தனே, ஒரு கணம் அமர்கின்ற பொழுது, ஒரு கணம் யாம் அமர்கின்ற பொழுது அத்துணை கணங்களும் அழைத்த கணம் அக்கணமே வந்து அமர்கின்ற கண பொழுதிற்குள் அத்துணை ஆற்றலையும் சீடர்களுக்குள் திணிக்கின்ற ஆற்றல் பெற்ற சபையாக உயர்ந்து நிற்கும் சபைதனில் மகாவிஷ்ணு ஏகாதசி பெருவிழால் கண்டவனாய் வந்து அமர்ந்தோ.
ஓம் நமோ நாராயணாய.
உனையறிந்தோன் உனையறிந்தோன் அவன் உள்ளமறிந்தோன் அவன் உள்ளமறிந்தோம் எமையறிந்தோம் எமையறிந்தோம் சிவத்தை அறிந்தான் என்னும் தத்துவத்திற்குள்ளிருந்து நீர் உலகிற்கு பறைசாற்றுகின்ற ஆதி கைலாய இறை சூட்சம நூலினை சுமந்து வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் பொருள் எது? உள்ளூர உயர்ந்து நிற்கின்ற கருப்பொருள் எது? அக்கருப்பொருள் ஊட்டுகின்ற அற்புதமான அருட்பொருள் எது என்கின்ற நிலைகளுக்குள் இருந்த ஆராய்தல் நிலைகளை ஒவ்வொருவனும் உற்று நோக்குகின்ற பொழுது கருப்பொருளுக்கு சொந்தக்காரன் சிவமகா வாலை சித்தனே என்னும் தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அகத்தியன் அகமகிழ்விற்குள் யாமும் வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உனதது எனதது என்கின்ற நிலை இல்லாது அத்துணையும் சிவனது என்று காண்கின்ற சபைதனை உருவாக்கிய சித்தனே, உருவாகின்ற நிலை பொழுதிற்குள் அத்துணை ஆற்றலும் உமக்குள் இருக்கின்ற பொழுது அவ்வாற்றலை எல்லாம் தன் தலைமேல் சிரசின் மேல் ஏற்றி வைத்த பொழுதும் தலையின் மேல் ஒரு கணம் இல்லாது அத்துணை கணங்களும் ஏறி நின்ற பொழுதும் ஒரு கணம் கூட இல்லாது அகத்தியன் திருக்கணத்தை வணங்கி நின்ற சித்தனே வணங்கி நிற்கின்றோம் மகாவிஷ்ணு சபையை.
ஓம் நமோ நாராயணாய.
எண்ணிலடங்கா ஆற்றல்களை தன்னகம் கொண்ட பொழுதும் அகத்திற்குள் இருக்கும் அகத்தியன் ஆற்றலே உயராற்றல், சிவத்தின் ஆற்றலே பேராற்றல், பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலே உயராற்றல் என்று எண்ணி எண்ணி தன்னை தாழ்த்துகின்ற பொழுது உன்னை உயர்த்தி கொண்டு செல்கின்றது சபை என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உனக்குள் இருந்து தத்துவத்தை உரையாடி மகிழ்கின்ற அற்புதமான சீடர்களின் நடுவே அவர்களுக்குள் இருந்து நீர் உரையாட வழங்கிய ஆதிரை சூட்சம நூலுக்குள் இருந்து யாம் உரையாடுகின்றோம். அகத்தியனாய், ஆதி சித்தனாய், சிவமகா வாலை சித்தனாய், பதினெண் சித்தனாய், சிவமாய் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இந்நிலைகள் தவழும் சபைதான் எம் சபை என்று யாம் புலகாங்கிதம் அடைகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
இறை வந்து உரையாடுவதற்கு ஒரு தலம் வேண்டும். அத்தலம் எங்கு என்று இறை தேடிக்கொண்டிருக்கையில் இறைக்கு இறை போட்ட சித்தனே, இறையாய் வலம் வரும் சித்தனே, உம் இறைக்குள் இருந்து சீடர்களுக்கு இறை போடுகின்றோம் மகாவிஷ்ணு என்று உரைக்க வந்தோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
உமை நாடி நிற்கின்ற சீடர்கள் எல்லாம் நாடிதனை நாட வரவில்லை, நாடிக்குள் இருக்கும் சூட்சமத்தை நாடி வந்து அமர்ந்தவர்கள் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஜீவநாடிகளில் இருக்கும் சிவநாடிதனை ஒவ்வொரு அங்குலமாய் பிடித்து காண்பித்த சித்தனே, உன்னாடிக்குள் இருக்கும் சிவநாடியை பிடித்து பாராது உன் நாடியே சிவநாடி என்று உணர்ந்து வந்து அமர்ந்தோர்களின் நடுவே மகாவிஷ்ணு ஆனந்தமாய் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஒவ்வொரு கானமும் இசைக்கின்ற வேலை சிவமகா வாலை சித்தனுடைய கானம் இசைக்கின்ற வேளை பிரபஞ்ச பிரளய நிலை கொள்கின்றது என்று உரைக்கின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயண.
என்ன ஒரு கானம் அது, என்ன ஒரு வார்த்தை நிலையது, என்ன ஒரு உச்சரிப்பு நிலையது என்று ஒவ்வொருவனும் உன்னை ஏற்றுக்கொண்டவனுக்குள் கானம் கானம் பாடிக்கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
உன்னை ஏற்றுக்கொண்டோனுக்குள் உன் கானம் சிவமகா வாலை சித்த கானம் கானமாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது.
ஓம் நமோ நாராயண.
அவன் பிரபஞ்சத்திலே நீயாக வலம் வந்து கொண்டிருக்கின்றான் ஒவ்வொரு சீடனும். சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் எவன் என்ற வினாவிற்கு நீயே என்றுரைத்த அகத்தியனாய் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொருவரும் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
நீயாக மாற வேண்டும் என்று ஒவ்வொரு சீடனையும் நீர் ஒவ்வொரு அங்குல அங்குலமாக அவன் நாடிகளுக்குள் புகுந்து நடத்துகின்ற சூட்சமத்தை ஒவ்வொரு சீடனும் கண்டு கொண்டிருக்கின்றான். கண்டு கொண்டவன் உன்னை கொண்டவனாக வலம் வருகின்ற பொழுது யாம் உள்ளுக்குள் இருந்து அகமகிழ்கின்றோம், அவனுக்குள் இருந்து என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
இதுவே ஆதி இறைமகா பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த ஞான பட்டறையின் அற்புதமான கொள்கை நிலை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புதங்கள், அதிசயங்கள், அபூர்வங்கள் எங்கிருந்து நிறைவேற்றப்படுகின்றன என்று உரைத்தாய் நீ. உனக்குள் இருந்து தானடா நிறைவேற்றப்படுகின்றது, இயக்கப்படுகின்றது. இயக்கமே நீதான் என்று உரைக்கின்ற நீதான் உண்மையான வாழும் குரு என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
என்னுள் எதுவும் இல்லை, உன்னுள் இருப்பதை உணர்த்துகின்ற என்னுள் இருக்கும் ஆற்றலுக்குள் இருந்து அதை நீ உணர்ந்து கொள்வாய் என்று உரைக்கின்றாயே, அந்நிலையைத்தான் கீத உபசார நிலைதனிலே யாம் உரைத்தோம் அர்ஜுனனுக்கு என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வுரைதனை கேட்கின்ற ஒவ்வொருவனும் நூலுக்குள் செல்லுங்கள், நூல் காட்டுகின்ற இயக்க நிலை நோக்கி செல்லாதீர்கள் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
நிறங்களுக்கு இங்கு இடமில்லை, தரத்திற்கு மட்டுமே இடம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயண.
நிறம் கடந்த தரம் குறிக்கும் அற்புதமான தரநிலைதனை உனக்குள் இருந்து ஒவ்வொரு நிலையாய் ஒவ்வொரு அங்குல நிலையாய் உருவாக்கி உன்னை செதுக்குகின்ற சிற்பிதானடா வாழும் குரு என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அத்தகைய சிற்பி தனது கையில் வைத்திருக்கும் அத்தகைய செங்கோல் என்னும் அற்புதமான சிற்ப நிலை ஆயுதமாக உலோகமாக வலம் வந்து கொண்டிருக்கும் கோல் ஒவ்வொருவனுக்குள் வேலாக மாறிக்கொண்டிருக்கின்றது, உள்ளுக்குள் இருக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலை அன்றே பகிர்ந்தாகிவிட்டது என்று பகிர்ந்தாகிவிட்டது. ஆதிகரை சூற்றம நூல் எவ்வாறு சிவனுக்குள் சித்தனுக்குள் சிவ ஆற்றலாய் உள் புகுந்ததோ அன்றே அவனை நாடி வந்த சீடர்களுக்குள் இறை சூற்றம நூல் வேலாக புகுத்தப்பட்டு விட்டது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ.
அதனை பண்படுத்துவதும் பயன்படுத்துவதும் பால்படுத்துவதும் அவனவனுக்குள் இருக்கும் அற்புதமான சரணகதி நிலை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயண.
தலைவன் என்பவன் யார்? தலைநிலைக்குள் இருக்கும் கணங்களை பாராது தன் தலை தாழ்த்துபவன் தான் தலைவன் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
அந்நிலைக்குரிய இலக்கண நிலையாக உருவாக்கியவனே அகத்தியன் தமிழுக்கு இலக்கணம் வகுத்தான் உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு. அகத்தியன் இலக்கணத்தை தமிழுக்கு வகுத்தான். சரணாகதி என்னும் வார்த்தையின் இலக்கணமாக திகழ்கின்றான் உங்கள் வாழும் குரு என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாக.
சரணாகதி என்னும் வார்த்தையின் இலக்கணமாக வாழ்ந்து வரும் வாழும் குருவை சீடர்களாக ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற என் கண்முன் அமர்ந்திருக்கின்ற இயல்பு நிலை சீடர்களே, என் முன் நில்லாது எங்கும் நிறைந்திருக்கின்ற ஆழி நாடு நகரம் தாண்டி வலம் வருகின்ற இவன் சீடர்களே வாழ்த்தி அமர்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஆதி நாராயணாய, சிவநாராயணாய, சித்தநாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.